பிரம்மஸ்ரீ பிதாமகா பத்ரிஜி அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் இந்த நேரத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பை வந்து முதல்ல எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, நான் ஐயப்பா மாஸ்டருடைய வீடியோ பார்த்து தான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் ஐயப்பா மாஸ்டர் வீடியோ பார்த்து நான் இதுக்குள்ளே நுழைஞ்ச போது February fourteen twenty twenty four, இதுக்கப்புறம் அடுத்த மந்த்து ஏப்ரல் மந்த் அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஐயப்பா மாஸ்டரை நம்ம பார்க்கணும், எனக்கு ஒரு ஆசை. எப்படி பார்க்க முடியும்? அவர் பெங்களூர்ல இருக்காரு, நம்ம வீட்டை விட்டு கூட நகர முடியாது. அப்புறம் அங்க போய் நம்ம எங்கேருந்து பார்க்கறது? எனக்கு எங்க போனாலும் யாராவது ஒருத்தங்க கைடன்ஸ் வேணும். அதுக்கு நான் ரொம்ப thanks பண்ண வேண்டியது எங்க ஹஸ்பண்டுக்கு தான். அவர் எங்க போனாலும் பொறுமையா முதல்ல என்னை வந்து வெளியில விடுறது, கூட்டிட்டு போறது, நான் என்ன சொன்னாலும் என் எண்ணத்துக்காக கொஞ்சமாவது இசைஞ்சு எல்லாமே செய்யறது. அதுக்காக ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் thanks சொல்லணும். அதே மாதிரி எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் எல்லாருமே பார்ட்டிசிபெண்டா இருப்பாங்க. என் ரெண்டு பிள்ளைங்க, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே. ஸோ அதெல்லாம் இருக்க கொண்டுதான் என்னால இங்க இந்த தியானத்துக்கு இவ்வளோ தூரம் என்னால வர முடிஞ்சது இந்த எயிட் மந்த்ஸ்ல. அது முடிஞ்ச உடனேயே ஐயப்பா மாஸ்டர் வந்து இது வச்சாங்க, ஒர்க் ஷாப் வச்சாங்க. அது வந்து எம்கேபி நகர்ல வச்சாங்க. அந்த ஒர்க் ஷாப்பு மார்ச் ஏப்ரல்ல நடந்ததுன்னு ஞாபகம் எனக்கு. அப்போ என் பெரிய பையன் என்னை அங்க கொண்டு போய் விட்டான். நான் உடனே புக் பண்ணினேன், அங்க போனேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரமிட் அவர் கையால வாங்கினேன். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புக்கும் வாங்கினேன், பத்ரிஜி அவங்களோட புக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு தமிழ்ல வந்து எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கவும் தமிழ்ல யார் கிளியர் பண்றது அப்படின்ற எனக்குள்ள ஒரு எண்ணம். ஆனா நான் யார்ட்டையும் கேட்கல, தியானத்துல இருந்துட்டே இருந்தேன். ஒரு தடவை ஃபிளையர்ஸை பத்தி எனக்கு ஒரு டவுட் வந்த போது ஐயப்பா மாஸ்டர் கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போட்ட போது அவங்க வந்து பாலாஜி மாஸ்டருடைய இது கொடுத்தாங்க, நம்பர் கொடுத்தாங்க. பாலாஜி மாஸ்டரோட நம்பரை நான் வாங்கி அவங்க கிட்ட நான் பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் டவுட்ஸ் வந்து ஒன்று ரெண்டு தான் டவுட்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நான் நிறையா தியானம் பண்ணி அதுலயே எனக்கு நிறைய மெசேஜஸ்லாம் வந்தது. இது நடந்துட்டு இருக்கும் போதே எகெயின் நான் மார்ச் மாசத்துல ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் குரூப்ல ஏப்ரல் ஏப்ரல் மாசத்துல ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் குரூப்ல ஜாயின் பண்ணி ஜூன் மாசத்துல பாலாஜி மாஸ்டர் ஒர்க் ஷாப் வச்சு அங்கேயும் நான் போயிட்டேன். அப்புறம் ஜூன் மாசம் அந்த ஒர்க் ஷாப் போனேன். அடுத்தது பாலாஜி மாஸ்டருடைய தியான யக்ஞத்துக்கும் போனேன். இப்ப எகெயின் அதே ஆப்பர்ச்சுனிட்டி இங்க செங்கல்பட்டுல இந்த இதுக்கும் வந்திருக்கேன். ஸோ இவ்வளோ தூரம் என்னுடைய பயணம். இதுக்கு நடுவில் இங்யான் இங்யாங் டூல ஜாயின் பண்ணினேன். அதுல அங்கேயும் என்னுடைய பயணம் வந்து நல்லாவே இருந்துச்சு. அது என்னால ஃபுல்லா முடிக்க முடிஞ்சது. இங்யாங் டூ முடிச்சேன். அங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நானும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கவும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது, அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்படி அதுவும் நல்லா போச்சு. ஸோ என்னுடைய லைஃப்ல இப்போ இந்த எயிட் மந்த்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல, வேகமா போன மாதிரி தான் எனக்கு இருக்கு. இப்பதான் நான் வந்து இங்க தியானத்துக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. அது வந்து என்னன்னா, தியானத்துல மாத்திரம் என் லைஃப் இல்லை, என்னுடைய பிசிக்கல் லைஃபுமே எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா, என்னால தெளிவா எல்லா இடத்துலயும் பேச முடியுது, தெளிவா சிந்திக்க முடியுது. நான் வந்து பப்ளிக்லேயே பேச மாட்டேன். நான் ரொம்ப ரிசர்வ்டு டைப். ரிசர்வ்டுனா அப்படி நான் அக்கம் பக்கம் கூட நான் வந்து வெளியில வர மாட்டேன். அப்படிப்பட்ட நான் இப்ப இங்க மைக் பிடிச்சி பேசுறேன் அப்படின்னா இதுக்கு இந்த தியானம் தான் எனக்கு வந்து துணை புரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி என்னுடைய பாலாஜி மாஸ்டருடைய ஆசையான தியான யக்ஞமும் இங்க பூர்த்தி ஆகணுன்றத நம்ம எல்லாருமே சங்கல்பமா வச்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
అందరికీ నమస్కారం. నేను Meditation కి వచ్చి ఫిఫ్టీన్ ఇయర్స్ అయింది. Meditation వచ్చినప్పటి నుంచి ఫుల్ అండర్స్టాండింగ్ లెవెల్స్ బాగా పెరిగింది. పత్రి సార్ ఒక జర్నీలో ఎన్నో విషయాలు నేర్చుకున్నాను ఎన్నో విషయాలు నేర్చుకున్నాను. సో అది అంటే మనకి గురువు కావాలి, గురువు కావాలి అని మేము అనుకుంటుంటాము. మా పత్రి సారే మన గురువు అని మేము అనుకున్నాం. కానీ మన మమ్మల్ని గురువులుగా తయారు చేసి మీ శ్వాసే గురువు అని చెప్పి మనకి మమ్మల్ని గురువులాగా చేశారనమాట. సో ఏ ప్రాబ్లం వచ్చినా కూడా మన శ్వాసని గమనించాలి. సో అందరికీ ఇది పంచాలి, ఈ ధ్యానం పంచాలి ఇది చెప్పి నేను thanks.